அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ Tiruvannamalai Annamalaiyar கோயில் முன்னாடி தாங்க இருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா girivalam வந்து நடந்து போவாங்க. அப்படி நடந்து போக முடியாதவங்க ஆட்டோவில் போவாங்க. லோக்கலில் நாங்களாம் நிறைய டைம் டூ வீலரில் போயிருக்கோம், காரில் போயிருக்காங்க, பார்த்துருக்கேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப வித்தியாசம் வித்தியாசமாக girivalam வராங்க. சமீபத்தில் ஒரு சாமியார் பார்த்தீங்கன்னா 108 நாள் தொடர்ந்து அங்கே பிரதர்ஷனமாக வந்தாங்க. ஒரு அம்மா கையில் விளக்கை ஏற்றிக்கிட்டு எதிர் திசையில் சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு குழு பார்த்திங்கன்னா பரதநாட்டம் ஆடிக்கிட்டே சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோலாட்டம் ஆடிக்கிட்டே சுற்றுறாங்க. இவங்க வந்து தெலுங்கானாவிலேருந்து வந்திருக்காங்களாங்க. இந்த குழுவில் பார்த்திங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்டவங்க இருப்பாங்க. முன்னாடி ஒரு குழு பார்த்திங்கன்னா கோலாட்டம் ஆடிக்கிட்டே போகிறாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா தலையில் ஒரு தீபத்தை ஏற்றிக்கிட்டு அதை அணையாமல் இருக்கிறதுக்காக சுற்றி ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வித்தியாசமான டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டே போனாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்படி பார்க்கறது நான் இதுதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி என்ன பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலாட்டம் ஆடிக்கிட்டு போகிறவங்கள பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்காங்க. ஆண் பெண்ணுன்னு எல்லாருமே அந்த கோலாட்டம் ஆடிக்கிட்டே girivalam வராங்களாங்க. பொதுவாகவே girivalam வரும்போது பார்த்திங்கன்னா ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப அமைதியாக சுற்றி வந்துட்டுருப்பாங்க. இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமாக சுற்றிட்டு இருக்காங்க. அந்த நீங்கள் girivalam வந்தீங்கன்னா அந்த அமைதியாக பீஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வர முடியுமானா கொஞ்சம் டவுட்டு தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வித்தியாசமாக girivalam வராங்க இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.